6வது நாளாக இண்டிகோ விமான சேவை பாதிக்கப்பட்டுள்ளதால் பயணிகள் கடும் அவதியை எதிர்கொண்டு வருகின்றனர். இதுகுறித்து களத்திலிருந்து செய்தியாளர் லாவண்யா நேரலையில் வழங்கும் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். லாவண்யா, தற்போது இண்டிகோ விமான சேவை கடந்த 6 நாட்களாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. பயணிகள் தரப்பில் என்ன சொல்லப்படுகிறது? நிர்வாகம் தரப்பில் என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது?
வணக்கம் பூர்ணிமா. இண்டிகோ விமானத்தினுடைய சேவை நிறுத்தப்பட்டதால் சுமார் 6 நாட்களாக பயணிகள் அவதியடைந்து வருகிறார்கள். மேலும் மாற்று ஏற்பாடு கூட இண்டிகோ நிறுவனம் செய்யாத காரணத்தினால் பொதுமக்கள் இழுத்தடிக்கப்பட்டிருக்கிறார்கள். சுமார் ஒரு நாளைக்கு 2200க்கும் அதிகமான விமானங்களை இயக்கக்கூடிய இந்தியாவின் மிகப்பெரிய விமான நிறுவனமாக இருக்கிறது இண்டிகோ. விமானிகள் பற்றாக்குறையால் தொடர்ந்து விமானங்கள் ரத்து செய்யப்படுவதாக தகவல்கள் வெளியாகின. இந்த சூழலை தமக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்ட ஏர்லைன்ஸ் போன்ற மற்ற விமான நிறுவனங்கள் டிக்கெட் கட்டணத்தை தற்பொழுது பல மடங்காக உயர்த்தியிருப்பது பயணிகளுக்கிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. அதிலும் குறிப்பாக ஏர்லைன்ஸ் சுமார் 10,000 மதிப்பான டிக்கெட்டினுடைய விலையை 80,000 ரூபாய் வரை உயர்த்தி இருக்கிறது. அதாவது பல மடங்காக உயர்த்தி இருக்கிறது. விமான வழித்தடங்களின் தூரத்திற்கு ஏற்றவாறு தற்பொழுது அந்த கட்டண உச்சவரம்பை மத்திய அரசு வெளியிட்டிருக்கிறது. அதாவது குறுகிய உள்நாட்டு வழித்தடங்களில் 500 கிலோமீட்டர் வரையிலான பயணத்திற்கு ரூபாய் 7,500 வரை கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல் 500 முதல் 1000 கிலோமீட்டர் வரை உள்ள தூரங்களுக்கு 12,000 ரூபாய் டிக்கெட் கட்டணங்கள் வசூலிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதிகபட்சமாக 18,000 வரை கட்டண உச்சவரம்பு நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கட்டண உச்சவரம்புகளில் UDF, PSF மற்றும் வரிகளுக்கு விலக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல வணிக வகுப்பு கட்டணங்கள் மற்றும் RCS, UDAN யுடன் விமானங்களுக்கு விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. விமான கட்டணங்கள் சீராகும் வரை கட்டண உச்சவரம்பு அமலில் இருக்கும் என்று மத்திய சிவில் விமான போக்குவரத்து துறை அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. இருப்பினும் இந்த கட்டண உச்சவரம்பு இருந்தாலும் கூட அது பயணிகளுக்கு பலனளிக்கவில்லை என்பதுதான் கள யதார்த்தமாக இருக்கிறது. அதை விமான நிறுவனங்கள் கண்டுகொள்ளாதது போலத்தான் இருக்கிறது. ஏனென்றால் ஏர் இந்தியா போன்ற பல்வேறு விமான நிறுவனங்கள் விமான டிக்கெட் விலையை 5லிருந்து 6 மடங்கு அதிகரித்துள்ளது. பயணிகளுக்கிடையே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இண்டிகோவில் தங்களுடைய டிக்கெட்டை புக் செய்தவர்கள் தற்பொழுது அதை அனைத்தையுமே ரத்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த ரத்து செய்யக்கூடிய பணமாவது கைக்கு வருமா என்று கேட்டால் அதுவும் இல்லை. வங்கி கணக்குகளில் தான் வரும் என்கிறார்கள். ஆனால் வங்கி கணக்குகள் கூட தற்பொழுது வரை ஏறவில்லை என்பது தான் பயணிகளினுடைய மிகப்பெரிய ஒரு குமுறலாக இருக்கிறது. மருத்துவ தேவைகளுக்காக, திருமண நிகழ்ச்சிக்காக, அவசர தேவைகளுக்காகத்தான் பணத்தையும் பொருட்படுத்தாமல் நேரத்தை மிச்சப்படுத்த வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக விமானத்தில் பெரும்பாலான பயணிகள் பயணம் செய்கிறார்கள்.
இண்டிகோ நிறுவனத்தினுடைய இத்தகைய செயல்பாடு என்பது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. என்ன காரணம்? அதிலும் குறிப்பாக நாளொன்றுக்கு இன்றைக்கு கூட ஒரு 100 விமானங்கள் ரத்து செய்யப்படக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. எதனால் இண்டிகோ இவ்வாறு செய்கிறது என்பதும் பொதுவெளியிலே ஒரு குற்றச்சாட்டாக எழுப்பப்பட்டிருக்கிறது. மேலும் பல்வேறு மாற்று விமான நிறுவனங்களும் தொடர்ந்து டிக்கெட்டினுடைய விலையை அதிகரித்து வருகிறது. மத்திய அரசு டிக்கெட்டினுடைய விலைக்கு ஒரு உச்சவரம்பு நிர்ணயித்தாலும் கூட அது தனியார் விமான நிலையங்கள் முறையாக அமல்படுத்துவதும் இல்லை என்றும் அந்த நிறுவனங்கள் வழக்கம் போல் கூடுதல் கட்டணங்கள் பல்வேறு காரணங்களை கூறி வசூலிப்பதாகவும் பயணிகள் தரப்பிலிருந்து கூறப்பட்டிருக்கிறது. மருத்துவ தேவைகளுக்காக டிக்கெட் புக் செய்தவர்கள் அனைவருமே காத்திருந்து ஒரு அலைக்கழிக்கப்பட்டிருக்கிறார்கள். விமான நிலையத்தில் பயணிகள் அழுது கொண்டிருக்கக்கூடிய அந்த வீடியோ காட்சிகள் எல்லாம் வெளியாகி ஒரு பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. பணத்தையும் பொருட்படுத்தாமல் நேரத்தை மிச்சப்படுத்த வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காகத்தான் விமானத்தில் பயணம் செய்வதையே தேர்ந்தெடுக்கிறோம். எங்களுக்கு ஏன் இந்த ஒரு நிலைமை? ஒரு மாற்று ஏற்பாடாவது செய்திருக்க வேண்டும். மத்திய அரசினுடைய கைகளில் விமான நிறுவனங்கள் இருக்க வேண்டுமே தவிர விமான நிறுவனங்களினுடைய அந்த கட்டுப்பாட்டில் நாம் அனைவரும் இருக்கக்கூடாது என்பது சமூக வலைதளங்களில் ஒரு குற்றச்சாட்டாக எழுப்பப்பட்டு கொண்டிருக்கிறது. தொடர்ந்து பயணிகள் மாற்று ஏற்பாட்டிற்காக தாங்களே அடுத்தடுத்த வேறு விமான நிலையங்களில் ஏதேனும் ஒரு டிக்கெட் இருக்கிறதா என்று தேடி பார்த்து கொண்டிருக்கிறார்கள். தங்களினுடைய திருமண வரவேற்பு நிகழ்ச்சிக்கு கூட செல்ல முடியாமல் புதுமண தம்பதிகள் வீடியோ காலில் அந்த வரவேற்பு நிகழ்ச்சியை பார்த்த அந்த காட்சிகள் கூட தற்பொழுது வெளியாகி மிகப்பெரிய ஒரு விமர்சனங்களை எழுப்பி கொண்டிருக்கிறது. பல்வேறு தேவைகளுக்காக மக்கள் விமானத்தில் பயணம் செய்யக்கூடிய ஒரு சூழலில் தற்பொழுது இப்படியான ஒரு குளறுபடிகள், விமானங்கள் ரத்து செய்யப்படுவது போன்ற பிரச்சனைகள் என்பது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியைத்தான் ஏற்படுத்தி இருக்கிறது. பூர்ணிமா.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி லாவண்யா.